ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Due Date அப்படின்ற ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம famous hero Ironman Robert Downey Jr அவர் தான் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். இந்த படம் வந்து ஒரு ஃபுல்லான ஃபன்னி மூவினே சொல்லலாம். ஏன்னா வந்து பயங்கரமாக காமெடியாக போட்டிருப்பாங்க. இதில் இந்த கதையில் வந்து நம்ம இவர் வந்து ஹீரோன்னு எடுத்துப்போம். இந்த ஹீரோ வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வெளிநாட்டில். இவர் வந்து நம்ம ஒய்ஃபை பார்க்கறதுக்கு, அவங்களோட ஒய்ஃப் பார்க்கறதுக்காக போவாங்க. இவர் தான் அவங்க ஒய்ஃப் எதுக்கு போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, டெலிவரி டேட் கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம ஒய்ஃப் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து ஃப்ளைட் ஏறி கிளம்புறதுக்காக கிளம்புவார். அவங்க ஒய்ஃபும் வந்து நம்ம ஹீரோ வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோ வந்து சரி கிளம்பலான்னு ஏர்போர்ட் கிட்டே போகும்போதே சகுனம் சரியில்லாத மாதிரி இவர் காரை திறக்கும் போதே இன்னொரு கார் வந்து இடிச்சிட்டு போயிடும். இப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து ஒருத்தரை பார்ப்பார். இவரை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவர் தான் பயங்கரமான காமெடியன், மொரட்டு சிங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்டுன்னு எடுத்துப்போம். நம்ம Robert Downey Junior தான் வந்து ஹீரோ, அவங்க ஃப்ரெண்டு. இப்போ வந்து ஏர்போர்ட் செக்கிங்கில் பார்த்தீங்கன்னா பேக் மாறிடும். பேக் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின் சீட்லேயே வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹீரோவும் இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட் ஏதோ பயமுறுத்துகிற மாதிரி சொன்னோடனே வெளியில் இருக்கவங்களாம் போலீஸை கூப்பிட்டு நம்ம ஹீரோவை வந்து ஒரு டெரரிஸ்ட் ரேஞ்சில் பார்ப்பாங்க. அப்போ வந்து ஒரு மார்ஷல் வந்து நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பார். நம்ம ஹீரோ கையில் ஃபோன் வச்சுக்கிறத பார்த்து அவர் ஏதோ டெரரிஸ்ட்டுன்னு நினச்சி நம்ம மார்ஷல் வந்து சுற்றுவார் நம்ம ஹீரோவை. அதுக்கப்புறம் வந்து ரப்பர் புல்லட் தான் சுடுவார். ஸோ பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து அவர் வந்து தப்பு செய்யலைன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அவர் லைசன்ஸ்லாம் வந்து நம்மளோட ஃப்ளைட்லேயே போயிடும். அதனால் வந்து ஒரு காரை வாடகைக்கு எடுப்பார். வாடகைக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டோட கூடயே தான் போவார். ஏன்னா வந்து நம்ம ஹீரோ கிட்ட லைசன்ஸ் இருக்காது. நம்மளோட ஹீரோவோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட அஸ்தியை வந்து ஒரு காஃபி டப்பில் வச்சுருப்பார். அடுத்து வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து ஒரு வீட்டுக்கு போவார். ஏன்னா வந்து அவர் ஏதோ மருந்து வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே நடக்கிற காமெடி அந்த பசங்க கூட வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ராபர்ட் டவுனியை பிடிச்சவங்களுக்குலாம் அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காசு இருக்காது. அதனால வந்து அவங்க ஒய்ஃபை வந்து நம்ம ஹீரோவோட ஒய்ஃபை போட சொல்லுவாங்க. நம்ம ஹீரோ கூட வரவரோட அக்கௌண்ட்டில் வந்து போட சொல்லுவாங்க. அதே மாதிரி போடுவார். ஆனால் அவர் வந்து ஒரு ஆக்டராக இருப்பார். அவரோட பாஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேர் மாறி இருக்கும். இதனால் பிரச்சனை இருக்கும். உள்ளே இருந்து அந்த காசு கொடுக்குறவர் வந்து ஒரு ஹேண்டிகேப்டாக இருக்கிறத பார்த்துட்டு வந்து நெக்கலாக பேசினோடனே அந்த ஹேண்டிகேப்ட் வந்து பயங்கரமாக நம்ம ஹீரோவையும் அவரோட ஃப்ரெண்டையும் வந்து குமுறு குமுறுன்னு குமுறுவார். இந்த சீன்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சிரிப்பாக இருக்கும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த சீன் முடிஞ்ச உடனே நம்ம ஹீரோவும் ஹீரோ ஃப்ரெண்டும் பாத்ரூமில் வந்து ஒரு சென்டிமெண்ட்டான சீன் நடக்கும். அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து அவங்க அப்பாவை பற்றி கேட்டவுடனே நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டை வந்து ரொம்ப அழுதுருவார். இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிரும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவன் கார்லேயே தூங்கிட்டு குளிக்கிறதுக்காக நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு போவார். இதை பார்த்தோன்னே இவன் கூட இனிமேல் போக முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கார் எடுத்துகிட்டு கிளம்புவார். கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வைப்பார். அவன் அப்பாவோட அஸ்தியை மட்டும் மறந்துடுவார் கார்லேயே. அவர் மனசு உறுத்தம், நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் கொடுப்பாரு. எங்கே நம்ம ஃப்ரெண்டு தப்பாக நினச்சிக்க போகிறான்னு சொல்லிட்டு நான் வந்து உனக்கு வந்து டீ சாப்பாடு வாங்க தான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏமாற்றுவார். அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து தூங்கிடுவார் ஓட்டும் போது காரு. திடீர்னு வந்து ஒரு ரோட்டில் வந்து டக்குன்னு வந்து கார் வந்து கவுந்துரும். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா செம காமெடியாக இருக்கும். அந்த சீன் ஏன் காமெடியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார் விழுந்து நஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து டேஷ்போர்ட்லேருந்து இந்த இன்சூரன்ஸ் பேப்பர் எடுத்து நமக்கு ஏதாவது பிரச்சனையாக பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இதில் முக்கியமான என்னென்னா நம்ம ஹீரோவுக்கு தான் செம்ம அடி பட்டுரும். நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு அடி கூட படாது. அதனால் இவன் கூட இனிமேல் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னோட இன்னொரு ஃப்ரெண்டை வந்து கூப்பிடுவார். நம்ம ஹீரோவோட புது ஃப்ரெண்டு வந்து வேணாம், அவன் பாவமாக இருக்குது, அவனையும் கூட்டிட்டு போன்னு சொல்லுவாங்க. சரி, அதனால நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார்னா, சரி நீ வா, ஆனால் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லுவார். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா காரில் வந்து பள்ளம் பள்ளமாக இருக்கும் ரோட்டில். அப்போ வந்து தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவாங்க. அவங்க வீட்டுக்கு போன உடனே அவனும் அவங்க ஒய்ஃபும் இருக்க மாதிரி ஃபோட்டோவை பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட் வந்து ஒரு காமெடியாக எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி போயிட்டுருக்கும். இதில் ஒரு நடுவில் ஒரு காமெடி நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட அஸ்தியை எடுத்து டீ போட்டு குடிச்சிருவாங்க. அந்த காமெடிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சிரிப்பாக இருக்கும். அதே மாதிரி முடிச்சு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேறு ஊருக்கு போகிறதுக்கு மெக்சிகோவுக்கு போயிடுவாங்க. ஏன்னா வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் வேறு ஒரு ஊருக்குள்ளே போகக்கூடாது, இவங்க தெரியாமல் போயிடுவாங்க. அதனால் போலீஸ் பிடிச்சிரும். அதனால் இவங்க வந்து தப்பிக்கிறதுக்காக அந்த வேனையே எடுத்துகிட்டு பயங்கரமாக போலீஸ்லாம் சேசிங் நடக்கும், அப்படிலாம் போவோம். இந்த படம் வந்து ஃபுல்லாகவே ஒரு காமெடி படம் தான். ஆனால் நீங்கள் காமெடி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த படம் பாருங்கள், அவ்வளோ தான் நான் சொல்லுவேன். அடுத்து வந்து போலீஸ்கிட்டேருந்து தப்பிச்சிருவாங்க. தன்னோட ஹீரோ வந்து ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு தன்னோட ஒய்ஃபை பார்க்கறதுக்காக கிளம்புவாங்க. நம்ம ஹீரோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து போலீஸ்கிட்ட மாட்டோன்னே எப்படியோ காப்பாற்றிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வழியிலே வந்து நம்ம ஃப்ரெண்டோட அப்பாவோட அஸ்தியை வந்து ஒரு நதியில் வந்து கரைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லுவார், நான் வந்து அன்றைக்கி உன்னை விட்டு தான் போனேன், என்னை மன்னிச்சிருன்னுவார். சரி பரவாயில்லன்னு சொல்லுவார். அதுக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து அன்றைக்கி உன் வாலெட் என்கிட்ட தான் இருந்துச்சு, லைசன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால வந்து நல்லா இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து நல்லா போட்டு குமுறிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் பண்ணுவாங்க ஃபோன், எனக்கு டெலிவரி ஆக போகுது, சீக்கிரம் வா, டைம் இல்லை அப்படின்னோடனே நான் தூரமாக இருக்கேன், நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பயங்கர வேகமாக வண்டி ஓட்டிட்டு போவாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் வேனில் வந்து ஒரு இது இருக்கும், கன்று. அது தெரியாமல் வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து ஹீரோவை சுற்றுவார். சுட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த வலியோடவே சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போவாங்க. ஹாஸ்பிட்டல் போன உடனே அந்த குண்டு வலியோட வலி தாங்காமல் மயங்கி விழுந்துருவார். நம்ம ஹீரோவுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கும். அதை பார்த்துட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு வந்து கிளம்பிடுவார். ஏன்னா வந்து அவர் ஆக்டரில், அதனால் போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு பெரிய ஆக்டர் ஆகிடுவார், காமெடியனாக. அதே மாதிரி நம்ம ஹீரோவும் வந்து சந்தோஷப்படுவார், நம்ம வந்து பெரிய ஆக்டர் கூட தான் இருக்கோம்னு. அவள் தான் இந்த படம் மக்களே. வேறு ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். பாய்.